ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம ஆடி மாதத்தில் என்னென்ன சிறப்புகள்னு பார்க்கலாங்க. நம்ம ஆடி மாதம்னாவே முத நாளே எல்லாமே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி நிலவாசலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம வந்து அதிகாலையில் பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவால் கோலம் போட்டு நம்ம வந்து முதல் நாளே வந்து மாவில் தோரணம், அதோடு வந்து பார்த்திங்கனாக்கா வேப்பிலையும் நம்ம கட்டி விட்டு வச்சுக்கணுங்க. ஆடி மாதங்கிறதுனால அம்மனுக்குரிய மாதங்கிறதுனால நம்ம அப்படி செஞ்சுக்கணும். நம்ம இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா வாசல்லையே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சாண பிள்ளையார் பிடிச்சிக்கிறது ரொம்ப விசேஷங்க. சகலவித தேவதைகளும் அந்த இதில் இருக்கும்பாங்க சாணத்தில். அதனால் சாண பிள்ளையார் கிடச்சிச்சின்னா முடிஞ்சளவு நீங்கள் பிடிச்சி அதில் அருகம்புல் வச்சு நீங்கள் தீபத்தை ஏற்றி அதில் வழிபாடு பண்ணுங்கள். எல்லா அம்மனோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து பூஜை அறையில் பார்த்திங்கனாக்கா அதிகாலையே குளிச்சுட்டு பூஜை பண்ணுறவங்க நம்ம ரொம்ப உத்தமமான பலன் நமக்கு கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதம் நமக்கு புதன்கிழமையில் இந்த ஜூலை மாதத்தில் நமக்கு வருது. அப்படின்றதுனால நம்மளுடைய குலதெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். இந்த மாதத்தில் வந்து எல்லாருக்கும் குலதெய்வ அனுகிரகம் கிடைக்குங்க. நம்ம பூஜை அறையில் எப்போவுமே நம்மளுடைய குலதெய்வம் இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் குலதெய்வமாக நினச்சி நீங்கள் கலசம் வச்சு பூஜை பண்ணலாம். இந்த மாதத்தில் அம்மனுக்குரிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால ஆடி மாதத்தை வந்து சூன்ய மாதமாக இருக்கும். சுப காரியங்களை வந்து இதில் அதிகமாக விளக்கிடுவாங்க. இதில் வந்து வாழ்க்கையில் வந்து எல்லா வித நன்மைகளும் நடக்கணும்னா அம்மன் வழிபாடு இந்த எப்போவுமே ஆடி மாதம் அம்மன் வழிபாடு ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. நம்ம வந்து இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம வந்து ஒரு முறையாவது போய் பார்த்துட்டு வரோம். பூஜை அறையில் வந்து நம்ம குலதெய்வத்தை வந்து நமக்கு அதில் பூக்களால் நம்ம அலங்கரித்து அதை வந்து நம்ம வழிபாடு பண்ணணுங்க. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் 6 வெள்ளிக்கிழமை வருதுங்க. அதே மாதிரியே 4 செவ்வாய்க்கிழமை வருது, 4 ஞாயிற்றுக்கிழமை வருது. எல்லாமே சிறப்புகள் வாய்ந்த நாள் தான் இந்த மாதத்தில். ஆடி மாதம் ஃபுல்லாகவே நமக்கு இந்த ஆடி மாதத்தில் நம்ம குலதெய்வத்துக்கு அப்புறம் என்னென்னு பார்த்திங்கன்னா சமயபுரத்து மாரியம்மன் வந்து நமக்கு வந்து ரொம்ப அதி உன்னத நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி படைச்சது ஆதி மாரியம்மனுங்களுக்கெல்லாம் ஆதி சக்தி உடையது சமயபுரத்து மாரியம்மன் தாங்க. இந்த மாரியம்மன் வழிபாடும் நம்ம வந்து வீட்டில் இல்லங்களில் நம்ம பூஜை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷங்க. நம்ம ஒரு கலசம் எடுத்து அதில் பன்னீர் விட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு பன்னீர்லாம் போட்டு அதில் மாவிளையும் மஞ்சளையும் அந்த மஞ்சள் தூளெல்லாம் போட்டு பிள்ளையார் பிடிக்கிறதுனாலும் பூஜை அறையில் பிடிச்சி வச்சுட்டு நம்ம வந்து வேப்பிலை அதில் வச்சு நம்ம வந்து அலங்காரம் பண்ணி நம்ம வந்து சாமிக்கு வந்து பூஜை பண்ணணுங்க. இந்த மாதத்தில் பார்த்திங்கனாக்கா மாரியம்மனுக்கு வந்து நம்ம என்ன வேண்டுதலுக்காக நம்ம முடிச்சு போட்டு காசு முடிஞ்சு போட்டு நம்ம வேண்டுதல் நிறைவேற்றணும் அப்படின்னாக்க உடனடியாக நம்மளோட வேண்டுதலை வந்து இந்த ஆடி மாதத்தில் நிறைவேற்றுங்க. அம்மனுக்கு வந்து நிறைய சிறப்பு அபிஷேகங்கள் நடக்கும். ஒரு முறையாவது நம்ம போய் சமயபுரத்தில் போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப அதி உன்னத பலன்களையும் நமக்கு தருங்க. ஆடி மாத வழிபாட்டில் பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய குல தெய்வத்தோட எல்லா தெய்வங்களையும் நம்ம வேண்டுனாலும் நம்மளுடைய குல தெய்வம் தாங்க நமக்கு முதல்ல. நம்ம எவ்வளவு கோயில்களுக்கு போய் நம்ம சாமி வழிபாடு பண்ணாலும் நம்ம வேண்டிக்கிட்டே இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு உத்தரவு வந்து அந்த சாமி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம குலதெய்வத்தை கேட்டுட்டு தாங்க கொடுக்கும். ஏன்னா குலதெய்வ வழிபாடு நமக்கு இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வங்களோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இந்த மாதத்தில் என்ன பண்ணிக்கணும்னா குங்குமம் வந்து நிறைய வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்லையும் நம்ம வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிக்கணுங்க. வீட்டில் வந்து எலுமிச்சம்பழம் விளக்கு போடக்கூடாது, கோயில்களில் தான் போடணும். ராகு கால பூஜையும் கோயிலில் போய் விளக்கு போட்டு தான் நம்ம வந்து பூஜை பண்ணணும். நம்ம பூஜை அறையில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நாளில் வந்து நல்லா நிற சொம்பு வச்சு நம்ம கலசம் வச்சு கும்பிட்றவங்களும் கும்பிட்டுக்குவாங்க. ஒவ்வொரு இதில் முதல் நாளில் பார்த்திங்கனாக்கா சக்கரை பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் வச்சு படைச்சி சாமிக்கு பண்ணலாம். கலவை சாதம், கதம்ப சாதம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு சாமிக்கு வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நாளில் காலையிலையும் கும்பிட்டுக்கலாம். மதிய வேளைகளில் 1:30 மணிக்கு மேலே நம்ம வந்து 12 to 1:30 ராகு காலமாக இருக்கும் புதன்கிழமைங்கிறதுனால அதுக்கு மேலேயே நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாம். இல்லைன்னா 11 மணியிலேருந்து நம்ம 12 மணிக்குள்ளார பூஜை பண்ணிக்கணும் புதன்கிழமைங்களா. இல்லைன்னா மாலையில் கூட நம்ம பூஜை பண்ணிக்கலாம். ஆனால் சர்க்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியம் வச்சுக்கணும். புதன்கிழமை வர்றதுனால பச்சை பயிறு வந்து கடையில் போய் வாங்குறது ரொம்ப விசேஷங்க இன்றைக்கிங்க. பச்சை பயிரை வந்து வாங்கி முத நாளே ஊற வச்சு நம்ம வந்து பசுவுக்கு கொடுக்கறதுனால நம்ம வீட்டில் உள்ள கடன்கள் இதெல்லாம் தீரும்னு சொல்லுவாங்கங்க. வெல்லம் கலந்து பசுவுக்கு கொடுக்கணுங்க. நம்ம வந்து என்ன வாழைப்பழம் கிடைக்குதோ அதை வச்சு நம்ம பசுவுக்கு கொடுக்கறதுனால நம்ம முன்னோர்கள் சாபம் நீங்கி நிறைய பேர் தர்ப்பணம் கொடுக்காமையே இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த எப்போவுமே மாதப்பிறப்பில் நம்ம தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னாக்கா இந்த மாதிரி நம்ம இந்த மாதம் வந்து புதன்கிழமை வர்றதுனால, ஆடி மாதத்தில் புதன்கிழமை வர்றதுனால நம்ம பச்சை பயிறு வெல்லம் வச்சு பசுவுக்கு கொடுக்கறதுனால நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்க. புதன் பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இது நம்ம நல்லா பண வரவு அதிகரிக்கும். நம்ம சந்தனம் நம்ம வந்து உப்பும் நம்ம வாங்கிக்கலாம். நம்ம இந்த மாதத்தில் பார்த்திங்கனாக்கா காமாட்சி அம்மனை நம்ம அதிகமாக வழிபாடு பண்ணோம்னாக்கா நல்ல திருமணங்கள் சீக்கிரம் கைகூடுன்னு சொல்லுவாங்க. முத்து மாரியம்மனையும் நம்ம இந்த மாதத்தில் ஆடி மாதத்தில் வழிபடுறதுனால கண் திருஷ்டிகள் நமக்கு விலகுன்னு சொல்லுவாங்க.
திருநெல்வேலியில் இருக்கிற அம்பாள் வந்து பார்த்திங்கனாக்கா ஆடி தபசு அந்த அம்மனுக்கு நடக்கும். அதையும் நம்ம முடிஞ்சால் போய் பார்க்குறப்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா அதிக சாமிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய எந்தெந்த கோயிலில் வந்து பூஜைகள் நடக்கலைன்னா கூட அந்த ஆடி மாதத்தில் அம்மன்களுக்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா நிறைய உற்சவ பூஜை நடக்கும் நமக்கு. அப்புறம் ஆடி மாதத்தில் நிறைய தான தர்மங்களை நம்ம பண்ணணும். நிறைய கூழாக அங்கங்கே ஊற்றுவாங்க. முடியல, நம்மளாலலாம் வாங்கி கொடுக்க முடியலன்னா கூட வீடுங்கள்லேயே நம்ம வந்து 1 கிலோ சக்கரை பொங்கல் வச்சு கூட நம்ம வந்து ஆடி வெள்ளிக்கிழமைகளில் போய் நம்ம வந்து கோயில்களில் கொடுத்து நம்ம பண்ணுறது நல்ல நமக்கு வந்து பண வரவு அதிகரிக்குங்க. தாமரைப்பூவை வாங்கி ஒரு வெள்ளிக்கிழமைகளில் நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம். இல்லைன்னா பெருமாள் கோவிலில் கொண்டு போய் தாமரைப்பூவை அதில் 5 ரூபா காயின்ஸ் வச்சு ஒரு 2 பூ வாங்கி நம்ம ஒன்று வச்சுக்கிட்டு சாமிக்கிட்டேயும் கொடுத்து ஒன்று வாங்கி நம்ம வீட்டில் வந்து நம்மளோட பண இதில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா, பீரோவில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா பண தட்டுப்பாடு இல்லாமல் நமக்கு இருக்குங்க. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய கரூர் சைடு, நாமக்கல் சைடெலாம் தேங்காய் சுடுவாங்க. இது ஒரு பண்டிகை மாதிரியே, அது ஒரு மாதிரி ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒவ்வொரு வழிபாடு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம்லாம் கலந்து அதை சுட்டு அதை வந்து பிள்ளையார் கோயிலில் போய் வச்சு படைப்பாங்க. ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒவ்வொரு வழிபாடுன்னு வச்சுக்கோங்களேன். மெயினாக பிரதானமாக நம்ம வந்து என்ன வழிபாடு இந்த ஆடி மாதத்தில் பண்ணிடணும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய குலதெய்வத்துக்கு ஒரு டைமாவது போயிட்டு வந்துடுங்க. வருடம் முழுவதும் போக முடியாதவங்க கூட இந்த ஆடி மாதத்தில் போய் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு வந்து அந்த வருஷ பலனும் நமக்கு கிடைக்குங்க. எல்லா தேவதைகளோட அனுகிரகமும் நமக்கு வேணும் அப்படின்னா இந்த ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளை கலசம் வச்சு வீட்டில் பூஜை பண்ணி குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை கொண்டு போய் கோயிலில் இருக்கக்கூடிய எல்லாரும் பூசிக்குவாங்க பார்த்திங்களா, அங்கே கொண்டு போய் நம்ம போடுறதுனால நமக்கு மாங்கல்ய பலம் பெறும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். நம்ம என்ன வேண்டுதல் நினச்சிக்கிட்டு நம்ம வந்து அந்த குங்கும அர்ச்சனை 6 வரும். 6 இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் 6 வெள்ளிக்கிழமை வருது. அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இந்த குங்கும அர்ச்சனை பண்ணிக்கிட்டு நம்ம கோயில்களில் போடுறதுனால நமக்கு வந்து மாங்கல்ய பலமும் கிடைக்கும், எல்லா வித அனுகிரகமும் கிடைக்கும்.